கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உன் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு இரட்டிப்பான நன்மையினாலே உங்களை ஆசீர்வதிப்பார். வேதத்திலே அன்னாளை பற்றி வாசிக்கும் பொழுது அன்னாள் பிள்ளை இல்லாமல் உறவினாலும் குடும்பத்தினாலும் உறவினர்களாலும் சமுதாயத்தினாலும் அவள் பரியாசம் பண்ணப்பட்டு ஒரு துக்கம் நிறைந்த வாழ்க்கையோடு வெட்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாள். அன்னாள் ஆலயத்துக்கு சென்று ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் சிந்தி அவள் அழுத பொழுது ஆண்டவர் மனம் இறங்கி அன்னாளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். மேலும் சில பிள்ளைகளை பெற்றெடுக்க ஆண்டவர் கிருபை செய்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அன்பானவர்களே, உங்க வெட்கப்பட்ட சூழ்நிலையில் தேவ சமூகத்தை தேடுங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். எந்த இடத்தில் தலை குனிந்தீர்களோ அந்த இடத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.